ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான இனிப்பு உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் செய்வாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கால் கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ பருப்பு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி உப்பி வந்திருக்கு. இப்போ இதிலேருந்து நம்ம தண்ணி தனியாகவும் பருப்பு தனியாகவும் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வடிச்சிருக்க தண்ணியை நம்ம பருப்பு அரைக்கும்போது தேவையான அளவு தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம மாவு அரைக்கிறதுக்கு சேர்க்கறதுக்காக ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெல்லம், கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துட்டு இதை நம்ம மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ முதல்ல அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கும் பொழுது அதை தள்ளி விட்டு அரைச்சிங்கன்னா தான் வெங்காயம் நல்லா அரைப்படும்.
இப்போ இது பருப்பை சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தெளித்து தெளித்து நம்ம அரைச்சிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா இது போல் சாஃப்டாக வந்ததும் இப்போ இதை நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிட்டோம். மாவு வடை போடுறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை நல்லா இது போல் நனைச்சிட்டு பாத்திரத்தை அணைச்சி இப்படி உருட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக உருட்டை வரும். இப்போ இதில் நம்ம ஓட்டை போட்டுட்டு நம்ம ஆயிலில் சேர்த்துடலாம்.
இப்படி இல்லாட்டி நீங்கள் வாழை இலையில் மாவை தட்டிட்டும் வந்து சேர்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பாகு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லத்தை உடச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து லைட்டாக திக்கான மாதிரி வந்ததும் இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி உங்களுக்கு பிடிக்கும்னா கருப்பட்டிலையும் நம்ம இந்த மாதிரி பாகு வச்சுக்கலாம். இப்போ இது கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபில்டரில் நம்ம வடிகட்டிக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நமக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கும்போது கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் நம்ம எடுத்து உருட்டி ஓட்டை போட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு இது போல் போட வரலைன்னா நம்ம சின்ன சின்ன பால் மாதிரி கூட போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகணும். நம்ம வெல்லம் இதில் சேர்த்துருக்கறால சீக்கிரமாக செவந்துடும். இது போல் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ட்ரிப்பு போட்டு எடுத்துட்டேன். வடை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த வடை மேலே லேசாக மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. இப்போ இதை நம்ம எப்படி சாப்பிட்லான்னா, வெள்ளை பாகு ஊற்றிட்டு இந்த பாகில் நம்ம தொட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி நல்லா பிசைஞ்சு வாழைப்பழம் போட்டும் சாப்பிட்லாம். வெள்ளைப்பாகு அதிகமாக வச்சுட்டு இதில் நம்ம பொரிச்ச வடையெல்லாம் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அப்புறம் எடுத்தும் சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. Thank you.